அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இது உங்கள் Islam Of Unity channel. இந்த சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு சிறந்த திக்கிரை தெரிஞ்சுக்கிற போகிறோம். இந்த திக்கிரை ஓதுறனால நமக்கு 1000 நன்மைகள் எழுதப்படுகின்றன, 1000 பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, மேலும் சொர்க்கத்தில் 100 மரங்கள் நடுக்கப்படுகின்றன. அப்படி சிறந்த ஒரு திக்ர், அது என்ன திக்ருங்கிறத அல்லாஹ்வோட தூதர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறது இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அதாவது கேட்டிங்கன்னா, அல்லாஹ் சுபஹானத்தாலா மனிதர்களை பார்த்திங்கன்னா நிறைய தன்னை வணங்குவதற்கும் திக்ர் செய்வதற்கும் என்ன செஞ்சிருக்கேன், படைச்சிருக்கேன். மனிதர்களை என்னை வணங்குவதற்காக அன்றி நான் படைக்கவில்லை என்று தன்னோட திருமறை குரானில் அல்லாஹ் சுபஹானத்தாலா கூறுகின்றான். அல்லாஹ்வோட தூதர் பார்த்திங்கன்னா அவங்களோட சிந்தனையும் செயலும் பார்த்திங்கன்னா அவங்களோட சஹாபாக்களாக இருக்கட்டும், உம்மத்தாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே எப்பயும் நன்மையான காரியங்களை செய்யணும், அவங்க அனைவருமே சொர்க்கத்துக்கு போகணும்னு சொல்லி என்ன செய்வாங்க, அல்லாஹ்வோட தூதர் நிறைய விஷயங்களை நமக்கு துவாக்களையும் என்ன செஞ்சுருக்காங்க, திக்ருகளையும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு முறை பார்த்திங்கன்னா அல்லாஹ்வோட தூதர் சஹாபாக்கிட்ட அமர்ந்திருக்கும் போது இப்படி கேட்குறாங்க, உங்களில் எவராவது ஒருவரால் ஒரு நாளைக்கு காலையிலேருந்து இரவுக்குள்ளே 1000 அமுல்களை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டோன்னே பார்த்தீங்கன்னா சஹாபாக்கள் மிகவும் ஆச்சரியத்துடன், யாரை சொல்லலாம், யாரால் ஒரு நாளைக்கு 1000 நன்மைகளை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்துடன் கேட்குறாங்க. அப்படின்னு சொன்னாங்க அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் சொல்லித்தர இந்த ஒரு சின்ன திக்ரு மூலம் நீங்கள் இந்த நன்மையை பெற்றுவிடலாம் அப்படின்னு சொல்லி கூறுறாங்க. உடனே சஹாபாக்களும் மிகவும் ஆர்வத்துடன், சஹாபாக்களும் பார்த்தீங்கன்னா அவங்க இம்மை மறுமை தேவைக்காக நிறைய நன்மைகளை சம்பாதிக்கணும், நம்ம சொர்க்கவாதியாக இருக்கணும், நம்மளோட அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படணும்னு என்ன செய்வாங்க, ஆசைப்படக்கூடியவங்களாக இருந்தாங்க. அப்படி தான் அவங்க ஆர்வத்துடன் கேட்டாங்க. அப்போ அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, யார் ஒருவர் சுபஹானல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை 100 முறை ஓதுகிறாரோ அல்லாஹ் சுபஹானத்தாலா அவருக்கு 1000 நன்மைகளை எழுதி விடுகிறான். சுபஹானல்லாஹ். அப்போ நம்ம ஒரு நன்மை செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் நினச்சி பாருங்கள். இந்த வார்த்தை இதை சொல்வதற்கு மிகவும் ஒரு 10 நிமிடம் கூட ஆகாத இந்த வார்த்தை, இதை நம்ம 100 முறை சொல்கிறனால 1000 நன்மைகள் எழுதப்படுகின்றன, அல்லது நம்ம கணக்கிலிருந்து 1000 பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு மேலும் கூறினார்கள், நீங்கள் ஒரு முறை சுபஹானல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா சொர்க்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் பேரில் ஒரு மரம் நடப்படுகிறது. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹராஜ் பயணம் சென்ற போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து சொன்னாங்க, இந்த சொர்க்கத்தோட மண் பார்த்தீங்கன்னா மதுரமானது, இதில் காலி இடங்கள் தான் கிடைக்கிறது. இதில் யார் உங்களோட உம்மத் அதிகமான திக்ருகளை செய்கிறாங்களோ செய்ய செய்ய என்ன செய்யுங்க, ஒரு மரம் நடப்படுகிறதுன்னு கூறினார்கள். அப்போ நம்ம சுபஹானல்லாஹ் அப்படிங்கிற இந்த வார்த்தையை 100 முறை சொல்கிறனால 1000 நன்மைகள் எழுதப்படுகின்றன, 1000 பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, சொர்க்கத்தில் 100 மரங்கள் நடப்படுகின்றன. மேலும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அடிமைகளை 100 அடிமைகளை விடுதலை செய்த நன்மையும் ஹஜ் உம்ரா செய்த நன்மையும் நமக்கு கிடைக்குது. சுபஹானல்லாஹ். இவ்வளோ சிறந்த இந்த திக்ரை ஓதுறதுக்கு நினச்சி பாருங்க, 10 நிமிடம் கூட ஆகாது. நம்ம சிறிது நேரத்தில் அதிகமான நன்மைகளை சம்பாதிக்கணும். நம்ம என்ன செய்யணும், சொர்க்கவாதியாக இருக்கணும் அல்லாஹ்வோட தூதர் ஆசைப்பட்டாங்க. அப்போ இந்த திக்ரை நம்ம அதிக அதிகமாக நமக்கு காலையில் இருக்கட்டும் மாலையில் இருக்கட்டும் இந்த திக்ரு செய்கிறதுக்கு மட்டும் கேட்டிங்கன்னா ஒது தேவை கிடையாது. நமக்கு எந்த நேரத்தில் வேணால் நம்ம படைத்த ரப்ப நம்ம திக்ரு செய்யலாம். ஒரு பெண்களாக இருக்கட்டும், சமையல் செய்து கொண்டு, துணியை மடித்து கொண்டு, துணியை காய போட்டு கொண்டு, காய்கறிகள் நறுக்கி கொண்டு, பாத்திரம் விளக்குறப்ப இந்த மாதிரி திக்ருகளை செய்யலாம். ஆண்களாக இருக்கட்டும், அவங்க வேலையை வெளியே போகிறப்ப அவங்களுக்கு ஏதாவது கொஞ்ச நேரம் சிறிது நேரம் டைம் கிடைத்தாலும் இந்த திக்ருகளை ஓதி அதிகமான நன்மைகளை நம்ம சம்பாதிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அல்லாஹ்வுக்கு பிடித்த 4 வார்த்தைகளில் இதுவும் ஒரு வார்த்தை. அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த வார்த்தை சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அதில் முதலாவதாக வர்ற வார்த்தை இந்த பார்த்தீங்கன்னா சுபஹானல்லாஹ். அப்போ இந்த சுபஹானல்லாஹ் சொல்கிறதுக்கு இவ்வளோ நன்மை இருக்குது. இன்ஷால்லா நம்ம இந்த வார்த்தைகளை ஓதி அதிகமான நன்மைகளை, 1000 நன்மைகளையும் 1000 பாவங்களை மன்னிப்பதற்கும், சொர்க்கத்தில் 100 மரங்கள் நடுவதற்கும், ஹஜ் உம்ரா செய்த நன்மை பெறுவதற்கும், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 100 அடிமைகளை விடுதலை செய்த நன்மையை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக என்று அதிக அதிகமாக துவா செய்து கொள்கின்றேன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.